ஆர்கே சார், உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ரமணின்ற டீச்சருக்கும் மதனுன்ற ஒரு பையனுக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டு அந்த லேடி இன்னொருத்தர் கூட பழகுனதை அந்த பையன் பார்த்துட்டு இருக்கிறான். அதனால ஸ்கூலுக்குள்ளே போய் கத்தி எடுத்து குத்திட்டான் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
டேய் வேணாம்டா, சொல்றது கேளுடா.
நீங்கள் சும்மா இருங்க சார், உங்களுக்கு தெரியாது சரிங்களா?
டேய் அது இல்லடா மேட்ரு, சொல்றது கேளுடா.
நான் சொல்கிறேன் கேளுங்க. அங்கே என்ன நடந்தது, அங்கே என்ன பிரச்சனை நடந்தது, அந்த டீச்சர் யார் யார் கூட எல்லாம் தொடர்புல இருந்தாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அது என் காதுக்கு வந்தது உங்ககிட்ட உண்மையிலே சொல்கிறது கேளுடா. அங்கே உண்மையிலே என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன்டா, வாடா. Hi friends, welcome to RedeXmedia. கல்கத்தாவில் நடந்த மர்டர் டாக்டர் கேஸ் இன்னும் முடியல. தமிழ்நாட்டில் கிண்டி ஹாஸ்பிட்டலில் தன் தாய்க்கு மருத்துவம் சரியாக செய்யலை அப்படின்னு ஒரு டாக்டரை விக்னேஷ்ன்ற ஒரு வாலிப இளைஞன் கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணார். அப்புறமா அந்த டாக்டரும் ரெடி ஆகிட்டு பாலாஜி டாக்டர் டாக்டர் பாலாஜி நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ திரும்பி இருக்கிறாரு. இந்த ரெண்டு சம்பவம் முடியலை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு வாலிப இளைஞன் உள்ள பூந்து இருபத்தி ஆறு வயசு மதிப்புக்குள்ள ரமணின்ற ஒரு டீச்சரை வந்து கத்தியால் குத்தி இருக்கிறாரு. இறந்தும் போயிட்டாங்க. இது எதுக்காக பண்ணாங்க, என்ன பிரச்சனை, ரமணிக்கும் மதன் குமாருக்கும் என்ன பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன உறவு அப்படின்றத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். The reality what is happen, அங்கே என்ன உண்மையிலே நடந்தது. ஸோ இந்த குடும்பத்துக்கும் இந்த மதன்குமார் குடும்பத்துக்கும் ரமணி குடும்பத்துக்கும் ஏதாவது உறவு இருக்கா, இல்லை ஏதாவது பகை காரணமாக ஏதாவது அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அவங்க குடும்பத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது அந்த பெண்மணியை வந்து கத்தியால குத்தி கொலை பண்ணாங்களா அப்படின்னு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாருக்கு பிள்ளை அது? யாருக்கு பிள்ளை இது? யாருக்கு பிள்ளை இது? யாருக்கு பிள்ளை? எந்த ஒரு பிள்ளை இது?
டீச்சர் டீச்சர் அவன் லவ் பண்ணானா, ஒரு நாய் லவ் பண்ணுச்சான்.
டீச்சரா? அட சண்டாளா, டீச்சரை குத்திவிட்டான்பா. ஆ டீச்சராப்பா. ஆ ஒக்கால ஓலிமோ. ஏங்க டீச்சரா அது? டீச்சராங்க அது? டீச்சரா அது? ஏன் சார் ஏன் வீடியோ எடுக்க கூடாது? பப்ளிக் வந்து வீடியோ எடுக்க கூடாது, வீடியோ எடுக்க கூடாது. ஆமாங்க, ரொம்ப புரிஞ்சுங்க அது.
தஞ்சாவூரில் அரசு பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்துட்டு இருந்த ஒரு டீச்சரை ஒரு இந்த அரசு மேல்நிலை பள்ளியில் தமிழ் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ரமணிக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு. எப்பவும் போல அவங்க ஸ்கூலுக்கு புறப்பட்டு போகிறாங்க. ஸ்கூலுக்கு புறப்பட்டு போயிட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டிக்குள்ள குட் மார்னிங் சொல்லி அன்பா ஆசையாக சிரித்து சிரிப்பு முகத்தோட அந்த டீச்சர் வந்து உள்ளே போயிருக்கிறாங்க. ஸ்கூலில் இருக்கக்கூடிய அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுங்களும் வந்து அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட அன்பாக பாசமாக லவ்வபுளாக நடந்துக்கக்கூடிய இந்த ஆசிரியர் ஒரு கட்டத்தில் அந்த பாடம் எடுக்கும் போதே வந்து கத்தியால் குத்தி கொலை பண்ணன்றாங்க. இன்னொரு கட்டத்தில் அவங்க ஓய்வு எடுத்துகிட்டு இருந்த அந்த ரூமில் போய் இவர் வந்து கத்தியால் குத்தி கொலை பண்ணன்றாங்க. பட் எக்ஸாக்ட் டீட்டெயில் யாரும் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. பட் கிடைச்ச ரிப்போர்ட் வரைக்கும், கிடைச்ச சோர்ஸ் வரைக்கும் தான் என்னால் இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும். ஸோ அவங்க எப்பவும் போல காலையில் அவங்க ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு வந்த உடனே அவங்களோட ரூட்டீன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்பவும் போல வழக்கம் போல அவங்களோட வேலையை தொடர்ந்துருக்கிறாங்க. வழக்கம் போல லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு தமிழ் பாடத்தை வந்து இவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ இவங்க பாடம் எடுத்துட்டு இருக்க அந்த சமயத்தில் இந்த மதன் குமார் என்ற வாலிப இளைஞன் அவர்கிட்ட மறைச்சு வச்சிருந்த அந்த கத்தி எடுத்துட்டு போய் அந்த வகுப்பு அறைக்குள்ளேயே அந்த டேபிள் முன்னாடியே அந்த டேபிளுக்கு மேலேயே அவங்களோட கழுத்துல கத்தியால குத்தி கொலை செய்திருக்கிறாரு. அந்த ரூம் ஃபுல்லா ஒரே பிளட். குழந்தைங்கெல்லாம் லபா லபான்னு கத்துறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தைங்க முன்னாடி ஒரு கொலை நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாட்டோட அரசாங்கம் எந்த நிலைமையில இருக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கணும். இப்போதான் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்பு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஸ்கூலுக்குள்ள நிறைய ஸ்கூலுக்குள்ள போலீஸை காலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த தருணத்தில் இன்னைக்கு நாளைக்கு கண்டிப்பா தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படும், அங்க இருக்கக்கூடிய டீச்சர்களுக்கும் பாதுகாப்பு தேவைப்படும் அப்படின்னு டாக்டரை கத்தியால குத்துனதுக்காக ஒட்டுமொத்த டாக்டர் மெடிக்கல் சங்கமும் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க, பிரச்சனை பண்ணாங்க. இன்னைக்கு இதே மாதிரி ஒரு டீச்சரை கொலை பண்ணதுக்காக மோஸ்ட் ப்ராபப்ளி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸுங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த கொலை வந்து ஸ்கூலுக்குள்ள நடந்தது. இது அவங்க வீட்டில் நடந்திருந்தா கூட it is not so serious and not taken by serious. But இந்த மர்டர் வந்து நடந்தது தன்னோட வகுப்பறைக்குள்ள ஸ்கூல்ல. ஸோ கண்டிப்பாக இந்த இஷ்யூ வந்து ரொம்ப சீரியஸாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும், தஞ்சாவூர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்னைக்கு பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற இந்த இன்சிடென்ட் உண்மையிலே என்ன நடந்தது? ஸோ உடனே தஞ்சாவூர்ல இவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் நியர்பை இல்லை, பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் வந்து இவங்களை உடனே ஆம்புலன்ஸை வர வச்சு இவங்க ஏற்றிட்டு போகிறாங்க. உயிருக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அனைத்து சில்ட்ரன்ஸுங்களும் அழுதுட்டு இருக்கிறாங்க, டீச்சருங்க அழுகுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு காட்சி நீங்கள் வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ போகும் வழியில் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகும்போதே அவங்க இறந்தும் போயிடுறாங்க.
ஸோ ரமணி வந்து வசிக்கக்கூடிய ஊர் வந்து ஸோ மல்லிப்பட்டத்தில் மல்லிப்பட்டணத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து கிராமம் சின்னமனை. இந்த இடத்துல தான் இவங்க வசிக்கிறாங்க. முத்து என்ற மகள் தான் ரமணி. ஸோ இந்த முத்து ஃபேமிலிக்கு இவங்க ஒரு செல்ல பிள்ளை. அதே பகுதியில் வசிக்கக்கூடிய பன்னீர் என்ற பன்னீரோட மகன் தான் இந்த மதன்குமார். இந்த ரெண்டு குடும்பமும் அதே கிராமத்துல தான் வசிக்கிறாங்க. ஸோ இந்த மதன்குமார் தான் வகுப்பறைக்குள் வகுப்பறைக்குள் பாடம் எடுத்துட்டு இருக்கும் போது கத்தியை மறைச்சு எடுத்துட்டு போய் கழுத்துல குத்தி தொண்டியில குத்தி கொலை பண்ணியிருக்கிறார். எதுக்காக இவர் கொலை பண்ணணும்? ரமணிக்கும் மதன்குமாருக்கும் என்ன பிரச்சனை? இல்ல முத்துக்கும் பன்னீர் என்ற அந்த நபருக்கும் இவங்க ரெண்டு குடும்பத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பெருசா முன்பகை எதுவும் இல்லை, பெருசா சண்டைகள் எதுவும் இல்லை, குடுக்கல் வாங்கல் எதுவும் இல்லை, சொத்து பத்து தகராறும் அதுவும் எதுவும் இல்லை. இங்க நடந்தது என்னன்னா, இங்க இந்த மதன்குமார் என்ற ஒரு நபர் இந்த ரமணின்ற சிஸ்டரை காதலிச்சிருந்திருக்கிறான், உயிரை கொடுத்து லவ் பண்ணியிருக்கிறான். அங்க தாய்க்காக ஒரு டாக்டரை கொலை பண்றதுக்கு போனான். இங்க தன் காதலி கிடைக்காத அந்த வருத்தத்துல, அந்த மனவேதனையில தன் காதலி எனக்கு கிடைக்காத அந்த காதலி வேற யாருக்கும் கிடைக்க கூடாது அப்படின்னு மர்மமான முறையில் கத்தியை மறைச்சு எடுத்துட்டு போய் தொண்டிலேயே குத்தி இருக்கிறான். ஏன்னா எங்க குத்துனா உயிர் போகும்னு யாருக்கும் தெரியாது. வயிற்றுல குத்தி இருக்கலாம், கையில குத்தி இருக்கலாம், முதுகுல குத்தி இருக்கலாம். ஆனா தொண்டியில குத்தணும் அப்படின்னா இது ப்ரீ பிளான் பண்ணி ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி தான் இந்த மர்டரை மதன்குமார் செய்திருக்கிறார். ரமணி டீச்சரை போய் பொண்ணு கேளுங்க, எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப நான் நேசிக்கிறேன் ஒரு சொல்லி வீட்டில் பர்மிஷன் கேட்டு இவங்க ஃபேமிலி வந்து முத்து வீட்டுக்கு, யாரு ரமணி வீட்டுக்கு பொண்ணு கேட்க போறாங்க. அப்போ அந்த இடத்துல முத்துக்கு வந்து யாரு ரமணியோட அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த டீச்சர் என் என் பொண்ணை வந்து உங்கள் பையனுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நாங்கள் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு முத்துவும் சொல்லியிருக்கிறாரு. விஷயம் வேணும்னா வேணும், வேணும்னா வேணாம், விருப்பம் இருந்தால் கல்யாணம் நடக்கும். இதை ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி எந்த இடத்துலையும் நம்ம கல்யாணம் பண்ண முடியாது. இதை அறிஞ்சிக்கிட்ட இந்த மதன்குமார், எனக்கு நான் இவ்வளோ நாள் நேசிச்சேன், என்ன நீ காதலிக்காம இன்னொருத்தரை நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், நீ இன்னொருத்தன் கூட எப்படி வாழ முடியும், நீ எப்படி எனக்கு கிடைக்காத ஒரு சொத்து நான் எவனுக்கும் கிடைக்க விட மாட்டேன்னு ஒரு ஆதங்கத்துல ஒரு வெறியில அந்த சகோதரியை போய் கத்தியால தொண்டியில குத்தி கொலை பண்ணிட்டான். ஸோ உடனே அங்கே இருக்கிறவங்களாம் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி இவனை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நிறைய டீச்சர்ஸுங்களுக்கு அரசு அரசு பள்ளியில பணி செய்யக்கூடிய அனைத்து டீச்சர்களுக்கும் இன்னைக்கு ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? யார் வேணாலும் உள்ள வந்து எங்களை கொலை பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு டாக்டர்ஸுங்க எப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க? டாக்டர்ஸுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு எந்த சேஃப்டியும் இல்லை, எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு ஃப்ளோர் வைஸ் செக்யூரிட்டி வேணும், செக்யூரிட்டி நல்லா டைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நீங்க எல்லாருமே பார்த்தீங்க. இன்னைக்கு இதே டீச்சர்ஸுங்க நாளைக்கு என்ன பண்ண போறாங்கன்றது எனக்கு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் டீச்சர்ஸ் எந்த ஸ்ட்ரைக்கும் பண்ணல. நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது உண்மையிலேயே எனக்கு தெரியல. பட் ஒரு கேள்வி என்னன்னா, டீச்சருங்க ஸ்ட்ரைக் பண்ணாலும் ஸ்ட்ரைக் பண்ணாட்டியும் பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய குருவுக்கு நம்ம என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்குறோம்? தமிழ்நாட்டு அரசாங்கம் டீச்சருங்களுக்கு என்ன பாதுகாப்பு நம்ம கொடுத்துருக்குறோம்? இன்னைக்கு டீச்சருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஏன் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாதுகாப்பு இல்லை, டீச்சருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா இப்போ இந்த டீச்சருங்க யாரை நோக்கி போவாங்க? யாரை சார்ந்து அவங்க பாடத்தை சொல்லி கொடுப்பாங்க? அவங்க எந்த தைரியத்தில் அவங்க ஸ்கூலுக்கு வருவாங்க? எந்த இப்போ அவங்க பெற்றவங்க நிறைய டீச்சர்ஸுங்க இருப்பாங்க இல்லையா, ஐயோ ஸ்கூல்ல பத்திரமா இருமா, யாராவது உள்ள வரனா பார்த்து இருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நபர் ஒரு என்னோட கேள்வி என்னன்னா, ஓகே எல்லாம் விட்டுருங்க, என்னோட கேள்வி என்னன்னா, இந்த நபர் செக்யூரிட்டி இருக்கிறாங்க, செக்யூரிட்டியை மீறி அந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு பர்மிஷன் இல்லாம ஒரு தனிப்பட்ட நபர் அந்த வகுப்பறைக்குள்ள எப்படி உள்ள வந்தா? இதுதான் என்னோட கேள்வி. அப்போ பாதுகாப்புன்ற முறையில அங்க என்ன சேஃப்டி இருக்கு? அப்போ அங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களை யார் வேணாலும் உள்ள வந்து அவங்கள தூக்கிட்டு போயிடலாம், இல்ல ஒரு வேன் எடுத்துட்டு வந்து அந்த பெண்களை கடத்திட்டு கூட போகலாம் இல்லையா? அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல பெண்களுக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் டீச்சர்ஸ்களுக்காகட்டும் பாதுகாப்பு இல்லையா அப்படின்றதான் பொதுமக்களோட கேள்வி. ஸோ இதுக்காகவே பொதுமக்கள் நிறைய கேள்வி எழுப்புறாங்க. ஒரு சாதாரண பிரைவேட் ஸ்கூல்ல செக்யூரிட்டி வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கு, சிசிடிவி வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கு. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல இந்த அளவுக்கு பாதுகாப்பா பாடத்தை நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் ஏன் அரசாங்கம் பாடம் வகுப்பு எடுக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது? அந்த ஸ்கூல் பேசேஜில் ஏன் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது? கிரவுண்டில் ஏன் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது? டாய்லெட் அவுட் சைடு ஏரியாவில் ஏன் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது? ஸ்கூலை சுற்றி காம்பவுண்டை சுற்றி ஏன் கேமரா சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது? செக்யூரிட்டி கேட்டுக்கிட்ட ஏன் கேமரா சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது? செக்யூரிட்டிங்களை அதிகப்படுத்தி ஒரு every one hour two hours வந்து அந்த ஸ்கூலுக்குள்ளெல்லாம் பெட்ரோலிங் போக வைக்கலாம், செக்யூரிட்டிங்களை பெட்ரோலிங் போக வைக்கலாம். சில்ட்ரன்ஸுங்க என்ன பண்ணுறாங்க, டீச்சருங்க என்ன பண்ணுறாங்க, வெளியே இருந்து யாராவது தனிப்பட்ட நபருங்க உள்ளே வந்தாங்களா, இல்லை தனிப்பட்ட நபர் யார் உள்ளே வந்தாலும் அவங்க லாக் புக்கில் என்டர் ஆகி அவங்க ஆதார் கார்டு ரிசீவ் பண்ணி அவங்க யார், எந்த பே எந்த பேரண்ட்ஸோட எந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸு, அவங்க எங்கேருந்து வந்துக்கிறாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் பர்மிஷனோட செக்யூரிட்டி கூப்பிட்டு போய் பிரின்சிபல் ஆஃபீஸில் விடணும். பட் இங்கே எந்த பர்மிஷன் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட நபர் வகுப்பறைக்குள்ளே போய் ஒருத்தர் கத்தியால குத்துறானா அப்போ டீச்சருங்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்கு இங்கே?
ஸோ இந்த அளவுக்கு பாதுகாப்பாக நடந்துட்டு இருக்குன்னா, இன்னைக்கு ஒரு கிண்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு நபர் மர்மமான முறையில் மறைச்சி கத்தி எடுத்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறான்னா அவனுக்கு எப்படி தைரியம் வந்தது? ஒரு ஸ்கூலுக்குள்ள கத்தியை மறைச்சி ஸ்கூலுக்குள்ள வரைக்கும் போறான்னா அவனுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது? கல்கத்தா மாணவி டாக்டரை ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே மர்டர் பண்ணியிருக்கிறாங்கன்னா இவனுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது? இதுக்கெல்லாம் யார் முழுக்க முழுக்க காரணம்? அரசாங்கம், ஸ்டேட் ஆகட்டும் இல்லை சென்ட்ரல் ஆகட்டும், நம்ம ரீசார்ஜ் பண்றதுல இருந்து, சரிங்களா, அரிசி வாங்குறதுல இருந்து, டாய்லெட்டுக்கு போறதுல இருந்து, ப்ராவிஷன் வாங்குறதுல இருந்து, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுல இருந்து, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும், வாங்குற துணி வரைக்கும், போடுற ஜட்டி வரைக்கும் நம்ம ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்குறோம். நம்ம வாங்குறோம். நம்ம பணம்லாம் எங்க போகுது? அப்போ அப்போ என்ன பாதுகாப்பு இருக்கு பொதுமக்களுக்கு? இன்னைக்கு காந்திஜி சொன்ன மாதிரி ஒரு பெண் தனியா எப்போ நடு ரோட்ல எந்த ஒரு அச்சம் இல்லாம தைரியமா நடந்து வராங்களோ அன்னைக்கு தான் நம்ம இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு அவர் காந்திஜி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை, ஸ்கூலுக்கு போனாலும் ப்ரொடெக்ஷன் இல்லை, காலேஜுக்கு போனாலும் ப்ரொடெக்ஷன் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ப்ரொடெக்ஷன் இல்லை, வேலைக்கு போனாலும் ப்ரொடெக்ஷன் இல்லை, ஒரு ஒரு கேப்ல டிராவல் பண்ணாலும் ப்ரொடெக்ஷன் இல்லை, ஒரு டாய்லெட் போய் யூரின் போனால் டாய்லெட்டு போயிட்டு வரலாம், ஒரு சின்ன குழந்தைங்க பிஞ்சு குழந்தைங்க டாய்லெட்டுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தா கூட அந்த இடத்துல குழந்தைங்களை தூக்கிட்டு போய் ரேப் பண்றானுங்க புறம்போக்கு நாதாரிங்க. அப்போ பெண்களுக்கு இங்க எங்க பாதுகாப்பு இருக்கு? அப்போ அரசாங்கம் எந்த அளவுக்கு கவனத்துல இருக்கிறாங்க? இன்னைக்கு நிறைய அரசாங்கம் வந்து தன்னோட கட்சியை எப்படி காப்பாத்திக்கலாம், எலெக்ஷன் வந்து நம்ம எப்படி பாதுகாப்பா நடத்தலாம், நம்ம கட்சியை எப்படி காப்பாத்தலாம், நம்ம கொள்கையை எப்படி காப்பாத்தலாம், எப்படி நம்ம கட்சியை வந்து பாதுகாப்பா நடத்த முடியும் அப்படின்றது இதை மட்டும்தான் ஆலோசிச்சுட்டு இருக்கிறீங்களே தவிர, இங்க நீங்க எல்லாம் பாதுகாப்பு இருக்கு, எல்லாம் சேஃப் இருக்கு, வெறியும் நம்ம வாய் வார்த்தையா பேசுறது மட்டும் இல்லை, பாதுகாப்பு கொடுக்கணும். பெண்களுக்கு முக்கியமா பாதுகாப்பு வேணும், பிஞ்சு குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், வயசானவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். கல்யாணம் பண்ணி வேலைக்கு போறாங்க நிறைய பேர் லேடிஸுங்க, எதுக்கு? தன்னோட வயிற்று பொழப்புக்காகவும் தன்னோட குடும்ப பாரத்தை குறைக்கிறதுக்காகவும் நிறைய பெண்கள் வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு எங்க இன்னைக்கு பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் பொண்ணு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் பெத்தவங்க வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம பொண்ணுக்கு என்ன ஆகுமோ, நம்ம பொண்ணுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படின்னு பெண் குழந்தைய பெத்த தாய்மார்கள் அவங்க வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல போறீங்க? யார் பதில் சொல்ல போறது? இந்த கொலைக்கு யார் காரணம்? சமுதாயம் காரணமா, இல்ல தனிப்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா, இல்ல தனிப்பட்ட தன்னோட சுய இன்பத்துக்காகவும் தன்னோட சுய லாபத்துக்காகவும் எதுக்கு இந்த கொலை நடக்கணும்? இவனுக்கு யார் இந்த அளவுக்கு தைரியம் கொடுக்குறாங்க? அப்போ தமிழ்நாட்டோட சட்ட திட்டங்கள் வந்து சீரியஸா இல்லையா? ரேப் மேல ரேப் நடக்குது, கொலை மேல கொலை நடக்குது, பப்ளிக் பிளேஸ்ல கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுறான். இன்னைக்கு ஒரு லாயரை பப்ளிக் முன்னாடி கத்தியால வெட்டிட்டு இருக்கிறான். அத்தனை பேர் போறாங்க வராங்க, யாருமே கண்டுக்கிறது இல்லை. அப்போ இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்றாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க, இந்த அளவுக்கு பப்ளிக்கா கொலை பண்றவங்களை என்ன தண்டனை கொடுத்துருக்கிறீங்க? பிஞ்சு குழந்தைங்களை ரேப் பண்ண அந்த சொறி நாய்ங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கிறீங்க? இந்த மாதிரி தற்காப்புக்காக தன்னோட லாபத்துக்காக ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பெண்ணை கத்தியால எடுத்துட்டு போய் கத்தியால குத்திக்கிறான் தொண்டையில, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? தான் தாய்க்காக ஓகே ஃபைன், தன்னோட தாய்க்காக அவன் என்ன எக்ஸ்ட்ரீம் வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா தான் தாய் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு உயிரை கொன்னு அப்போ என் தாய் நல்லா இருக்கணும் அப்படின்றத வந்து இது எந்த விதத்துல நியாயம்? அப்கோர்ஸ் அந்த டாக்டர் தப்பு பண்ணவனாவே இருக்கட்டும், போலீஸ் எதுக்கு இருக்கிறாங்க, அரசாங்கம் எதுக்கு இருக்கு, கோர்ட் எது இருக்கு, லாயர் எதுக்கு இருக்கிறாங்க? ஏன் இதை கம்ப்ளைண்ட் எடுக்கல, ஏன் இதை கம்ப்ளைண்ட்டை கொடுக்கல? நீ எப்படி சட்டத்தை கையில் எடுத்துக்கணும் ஒருத்தரை கொலை பண்ண முடியும்? இதெல்லாம் என்ன நடக்குது இங்க? யார் இதெல்லாம் தட்டி கேட்க போறீங்க? ஸோ இப்போ நடந்தது நடந்திருக்கு. இதுக்கு மேல தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அன்பில் மகேஷ் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் இந்த ரமணின்ற சகோதரியை கொலை பண்ண அந்த தருணத்தில் அந்த இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுங்க, அந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்களை கண்ணால் பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் கவுன்சிலிங் கொடுக்கப்படும். அந்த செகண்டில் அந்த கொலை செய்யும் போது அந்த குழந்தைங்க மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க. இதனால வருங்காலத்தில் எத்தனை குழந்தைங்க இந்த மாதிரி மாற போறாங்கன்றதையும் அவங்க கருத்தில் கொண்டு அந்த குழந்தைங்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நார்மல் மைண்டை வந்து அவங்க எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி கவுன்சிலிங் கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக ஒரு ஸ்கூலை நம்ம நடத்த போறோன்றது இன்னிலிருந்து நம்ம டீச்சர் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸுங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க, அந்த மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் உள்ளே வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வெளியே போகிற வரைக்கும் அந்த கவர்மெண்ட்டில் படிக்கக்கூடிய இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய அனைத்து எம்ப்ளாயிங்களுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படின்றத வந்து இன்னைக்கு அரசாங்கம் கண்டிப்பாக பதில் சொல்லணும்னு நான் நம்புகிறேன். இப்போ அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லை, என்ன பண்ண போகிறாங்கன்றது தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு வரும்போது தன்னோட கூட வேலை செய்யக்கூடிய நண்பர்களும் தோழிகளையும் நம்பி தான் வேலைக்கு வராங்க. இன்னைக்கு அவங்க சார்பாக கூட தன்னோட உயிரை காப்பாற்றிக்க முடியலன்னா அப்போ யாரை நம்பி இவங்க வேலைக்கு வருவாங்க? அப்போ இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா, அப்போ வேலை செய்யக்கூடிய எந்த இடத்துலையுமே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா இவங்க எப்படி வெளியே வந்து தைரியமாக வேலை பண்ணுவாங்கன்றது ஒரு கேள்விக்குறி. ஸோ இன்னைக்கு அரசாங்கம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இதுக்கு மேலே ப்ரொடெக்ட் பண்ண போறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்றதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா உடனுக்குடனே அரசாங்கம் வந்து எடுக்காது. ஆல்ரெடி அரசாங்கம் வந்து நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பண்றதுக்குள்ளேயே பர்சனல் ப்ராப்ளத்துக்காக இன்னைக்கு பொதுமக்கள் முன்னாடி இந்த அளவுக்கு கொலை பண்றதுக்கு மக்கள் துணிஞ்சிருக்கிறாங்க. இந்த சட்டத்தை வந்து சீரியஸ் பண்ணி இந்த சட்டத்தை வந்து சீரியஸா இயக்கி இந்த மாதிரி குழந்தைய ரேப் பண்றவனாகட்டும் இல்லை கொலை பண்றவங்களாகட்டும் இல்லை மற்றவங்களால பாதிக்கப்படுறவங்க எவனா இருந்தாலும் சரி, சட்டம் தன் கடமையை செய்து அவங்களுக்கு சிவியரான தண்டனையை கொடுத்தாதான் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறத நம்ம தவிர்க்க முடியும். பட் என்னோட கருத்து என்னன்னா, ஏன் நீங்கள் அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் மெட்டல் டிடெக்டரை யூஸ் பண்ணக்கூடாது? மெட்டல் டிடெக்டரை அப்ளை பண்ணுங்க. யார் வந்தாலும், லேடிஸ் வந்தாலும் சரி, ஜென்ஸ் வந்தாலும் சரி, லேடிஸுக்கு செப்பரேட்டாக செக்கிங் கேபின் போடுங்க, ஜென்ஸுக்கு செப்பரேட்டாக செக்கிங் கேபின் போடுங்க. ஏர்போர்ட்டில் எப்படி செக்கிங் பண்ணுறாங்களோ அதே மாதிரி மெட்டல் டிடெக்டரை வச்சு, ஏன்னா ஸ்கூலில் படிக்கிறது எல்லாம் பிஞ்சு குழந்தைங்க, யாருக்கும் எதுவும் இதுக்கு மேலே ஆகக்கூடாதுன்னு என்னோட சஜஷன். ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா குழந்தைங்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க, ஸ்கூலும் பாதுகாப்பாக இருக்கும், அரசாங்கமும் பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். அதே மாதிரி கவர்மெண்ட்ல இன்னைக்கு நிறைய அமைச்சர்கள், நிறைய பேர், சில அமைச்சர்கள், நான் எல்லாரையும் சொல்லலை, இந்த ஹவுஸ் கீப்பிங் இந்த செக்யூரிட்டி எல்லாம் அவங்க கண்ட்ரோல்லே வச்சுக்கிறாங்க. தன்னோட லாபத்தை பார்க்கறதுக்காக நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ புது ரூல்ஸ் போட்டாங்க, உடனே எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வந்து செக்யூரிட்டியை வந்து டைட் பண்ணணும், செக்யூரிட்டியை போடணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த அறுபத்தஞ்சு எழுபது வயசு ஆனவங்களை, இந்த வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறவங்கள அவங்க கையில எதுவுமே பண்ண முடியாது. ஒருத்தன் திருடிட்டு ஓடினா அவனை ஓடி போய் பிடிக்கவும் முடியாது, சரிங்களா? ஒருத்தங்கிட்ட கத்தி பேசவும் முடியாது. இந்த மாதிரி வயசான ஆண்களை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து அரசு மருத்துவமனையில போடுறாங்க, இந்த அரசு பள்ளிக்கூடத்துலையும் போடுறாங்க. இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது. செக்யூரிட்டி வந்து கேபபிளான செக்யூரிட்டி, லேட்டஸ்டா பிரைவேட் செக்யூரிட்டி ஏஜென்சிக்கு எவ்வளோ கம்பெனிங்க இருக்குது, இருபதுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ள செக்யூரிட்டியை கடக்கான செக்யூரிட்டி, ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் மாதிரி, ஒரு மிலிட்ரி பர்சன் மாதிரி செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸை எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நீங்கள் டிப்ளாய்மெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். Twenty four bar seven security இருக்கணும். அது நைட்டாக இருந்தாலும் சரி, டேவாக இருந்தாலும் சரி, செக்யூரிட்டி நாலேஜ் இல்லாமல் ஸ்டூடெண்ட் யாரும் உள்ளே போகக்கூடாது. செக்யூரிட்டி நாலேஜ் இல்லாமல் ஸ்டாஃபுங்க யாரும் வெளியே உள்ளே போயிட்டு இருக்கக்கூடாது. செக்யூரிட்டியோட பர்மிஷனோட தான் எல்லாமே நடக்கணும். செக்யூரிட்டியோட கண்காணிப்பில் தான் இருக்கணும். செக்யூரிட்டிக்குன்னு ஒரு பூத் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய அனைத்து சிசிடிவியும் இந்த செக்யூரிட்டிங்க வந்து ஆப்ரேட் பண்ணும். என்ன நடக்குது, எந்த பேசேஜில் என்ன நடக்குது, வகுப்பில் என்ன நடக்குது, கேபின்ல என்ன நடக்குது, ரெஸ்ட் ரூம் கிட்ட என்ன நடக்குது, காம்பவுண்டு சுற்றி என்ன நடக்குதுன்னு உட்காந்த இடத்துல சிசிடிவி மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு எஸ்ஓவை நம்ம டிப்ளாய்மெண்ட் பண்ணோம். சீனியர் ஆஃபீஸர் செக்யூரிட்டி அப்படின்னு ஒரு நீங்கள் செக்யூரிட்டி டிப்ளாய்மெண்ட் பண்ணி அந்த சிசிடிவியை மானிட்டர் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அதை மானிட்டர் பண்ணி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவியும் அரசாங்கத்துக்கு ஒரு வாட்டி ப்ரொடியூஸ் பண்ணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அரசாங்கத்துக்கு போகணும், அவங்க முறையாக செக் பண்ணணும். இந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அங்கே படிக்கக்கூடிய சில்ட்ரன்ஸுங்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க, டீச்சருங்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஏன் நான் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, செக்யூரிட்டி ஆஃபீஸரை எதுக்கு அரசாங்கத்துக்கு, அரசு பள்ளிக்கூடத்துக்கு வந்து நம்ம அரசு கவர்மெண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து எதுக்கு நம்ம இவ்வளோ பே பண்ணி நம்ம செக்யூரிட்டி போடணும்? சும்மா ஒரு நான் ஆறாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து நம்ம ஒரு வயசானவங்களை போட்டு விட்டாக்கா கர கவர்மெண்ட்டுக்கு நம்ம கணக்கு காமிக்கலாம். பதினஞ்சாயிரம் நான் சம்பளம் கொடுக்குறேன், இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறேன்னு கணக்கு காமிச்சு அங்கே க்ளோஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. தயவு செய்து கேப்பபிலிட்டியான தமிழ்நாட்டோட மினிமம் வேஜஸ் என்ன இருக்கோ, பிஎஃப், இஎஸ்ஐ, ப்ராவிடென்ட் ஃபண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கு என்ன சேலரி தொகை போகணுமோ அந்த தொகையை நீங்கள் கொடுத்தாவே உங்களுக்கு குவாலிட்டியான செக்யூரிட்டி கண்டிப்பாக கிடைப்பாங்க. ஏன் ஆர்மி மேன், எக்ஸ் ஆர்மி மேனே உங்களுக்கு கிடைப்பாங்க. கண்டிப்பாக அவங்க செக்யூரிட்டி ஆஃபீஸராக நீங்கள் போட்டிங்கன்னா மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு தேரியில் பார்த்தாக்கா இந்த பையன் தான் காதலிச்ச பொண்ணு, நான் காதலிச்ச பொண்ணு எனக்கு கிடைக்காத அந்த பட்சத்தில் அந்த பொண்ணை கொலை பண்ணுற நிறைய பேர் இன்னைக்கு இந்த மாதிரி கிளம்பியிருக்கிறாங்கன்னா, அப்போது இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸுங்க இதை ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு நான் லவ் பண்ண ஒன் ஒன் வேல லவ் பண்ணேன், ஒன் சைடில் லவ் பண்ணேன், லவ்வை சொல்றதுக்கு தைரியம் இல்லாதவனுங்க எதுக்கடா லவ் பண்றீங்க? உங்களுக்கு லவ் பண்றதுக்கு தைரியம் இருக்குல்ல, அந்த பொண்ணுகிட்ட டைரக்டா போய் நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு நீங்க ப்ரொப்போஸ் பண்ணுங்க. அதை அவங்க ஏத்துக்கிட்டாக்கா சேர்ந்து வாழுங்க, ஏத்துக்கலையா விலகிடுங்க. காதலை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வர வச்சா அது உண்மையான காதல் கிடையாது. அவங்களும் ஏத்துக்கிட்டு ரெண்டு மனதும் ஏத்துக்கிட்டு நீங்க வாழ்ந்தாதான் அது காதலா இருக்க முடியுமே தவிர, ஒன் சைடுல லவ் பண்ணிட்டு என்ன நீ காதலிக்கல, உங்க அப்பா அம்மா எனக்கு கட்டி கொடுக்கலன்னு சொல்லி நீ போய் கொலை பண்ணீங்கன்னா, இன்னைக்கு ஒன் சைடுல லவ் பண்ணவன் எல்லாம் போய் கொலை பண்ண ஆரம்பிச்சானா அப்ப பெண்களே இருக்க மாட்டாங்க பூமியில. சரியா? இது ஒரு தருணம் இருக்க, ஃபேமிலி ஒரு பக்கம் பிரச்சனை. நான் ஒரு ஒரு one one and half months பேக்குன்னு நினைக்கிறேன், ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்க, ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க. ஆனால் அந்த பொண்ணோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல. பட் இருந்தாலும் அந்த பையன் வந்து கேட்குறான், என்ன பொண்ணு கூட தான் வாழ்வேன், இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணு வந்து, அப்பா நான் இவன் கூட தான் வாழ்வேன், நான் இவன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா உதறி தள்ளிட்டு, யாரு சின்ன வயசுலேருந்து பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி அவங்களுக்கு அஞ்சு மூட்டை அறுபதும் வாங்கி போட்டு காலேஜ்ல இருந்து அவங்க என்ன டாக்டருக்கு படிக்கிறாங்களா, லாயருக்கு படிக்கிறாங்களா, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு படிக்க, எதை படித்தாலும் பணத்தை கடன் உடனே வாங்கி இருபது முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்ச தாய் தந்தையும் உதறி தள்ளிட்டு யாரோ ஒருத்தன் லவ் பண்ணான்னு அவனை நம்பி அந்த பெண் அங்கே போகுது. போயிட்ட உடனே மறுபடியும் அந்த பெண் என்ன ஆகுது, மாசமாக வராங்க. மாசமாயிட்ட உடனே இவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அப்பா அம்மா, ஏம்மா இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு எதுவுமே பண்ணலை, கல்யாணத்துக்கு எதுவும் பண்ணலை, உங்கள் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு நாங்கள் எதுவும் செய்யலை, இப்போ மாசமாக இருக்கிற இந்த டைம்லையாவது நாங்கள் செய்ய வேண்டிய முறைகள்லாம் செய்யணும் அப்படின்னு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவரும் மாப்பிள்ளையை கூப்பிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்து மாப்பிள்ளை என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக கறி விருந்தெல்லாம் போட்டு சாப்பிட வச்சு மாப்பிள்ளையை வந்து, மாப்பிள்ளை நீங்கள் ஊருக்கு போங்க, நாங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சு எங்கள் பொண்ணை உங்களுக்கு அமுச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ குஷியாக போயிட்டார் மாப்பிள்ளை. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை தூக்குல தொங்க போட்ட ஸ்டோரியெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒருத்தன் கூட நீ போய் எப்படி வாழலாம் அப்படின்னு பெத்தவங்களே தான் பொண்ணை தூக்குல போட்டு தொங்க விட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு மாத்திட்டாங்க. ஸோ இந்த சம்பவம்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. ஒரு பக்கம் பேரண்ட்ஸ் இந்த மாதிரி அவங்களோட ஜாதி வெறிக்காக பண்றாங்க, இன்னொரு பக்கம் இவன் காதல் வெறிக்காக பண்றாங்க. உங்க ரெண்டு பேர் நடுவுலையும் இந்த பாவப்பட்ட ஜென்மம், இந்த பெண்கள் என்ன பாவம் பண்ணாங்க, இந்த பெண்கள் எதுக்கு இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொலை பண்றீங்கன்றது தான் என்னோட கேள்விக்குறி. நாம அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸுங்க எல்லாருமே நம்ம படித்து எல்லாரும் பெரிய பெரிய படிப்புக்கு போயிடுவோம், காலேஜ் போயிடுவோம், டாக்டர் ஆகிடுவோம், பைலட் ஆகிடுவோம், போலீஸ் ஆகிடுவோம், லாயர் ஆகிடுவோம். நம்மளுக்கு பிடிச்ச ஒரு துறையை சேர்ந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ ஏதோ ஒன்று ஆகிட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் நினச்சி பாருங்க, அந்த டீச்சர் உயிரோடு இருந்திருந்தா இன்னும் இந்த மாதிரி மாணவர்களை எத்தனை பேரை உருவாக்கியிருப்பாங்க, எத்தனை மாணவர்களை வந்து அவங்க ஏற்படுத்தியிருப்பாங்க, எத்தனை பேர் வந்து இன்னைக்கு அவங்கள நம்பி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அந்த அந்த ஒரு இருபத்தி ஆறு வயசு ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு கொடூரமாக கொலை பண்ணி அந்த அறுபது எழுபது பேர் அந்த பசங்களோட மனநிலைமையும் பாதிக்கப்பட வச்சு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம், இவன் ஜெயிலுக்கு போய் உக்காந்து இவங்க குடும்பம் அழுத்துட்டு, ரெண்டு குடும்பமும் அழுத்துட்டு, இது தேவையா? காதல் பண்ணுங்க, ஒருத்தரை ஃபோர்ஸ் பண்ணி காதல் பண்ணாதீங்க. அன்பால பாசத்தால காதல் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த காதல் காத்திருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் காலம் பதில் சொல்கிற மாதிரி உங்கள் காதல் உண்மையானது உண்மையானதாக இருந்தால் கண்டிப்பாக அந்த காதல் வந்து உங்ககிட்ட சேரும். நீங்கள் கத்தி வச்சுக்கிட்டோ இல்லை மிரட்டிக்கிட்டோ இல்லை வந்து அடித்து துன்படுத்தியோ நீ என்னை லவ் பண்ண அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருபோதும் அது உண்மையான காதலாக இருக்காது. காதல் பண்ணுங்க, ஆனால் காத்திருங்க. காத்திருக்கிறதுலையும் ஒரு சுகம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் விரும்பின காதல் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். இதுக்காக நீங்கள் ஆயுதத்தை கையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நாசமாக போகும், அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நாசமாக போகும். இந்த பதில் வந்து யங்ஸ்டர்ஸ் லவ் பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸுங்களுக்கு இந்த பதிவு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபுல் டீட்டெயிலோட உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துருக்கிறேன். நிறைய சேனலில் வேறு வேறு மாதிரியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. பட் எனக்கு கிடைச்ச சோர்ஸ் இதுதான். முழு டீட்டெயிலோட உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.